ஹாய் மக்களே, இந்த பரபரப்பாக இருக்கக்கூடிய ரெட்ஹில்ஸ் பஜார்லேருந்து சரியாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் ஒரு வேற லெவல் டெவலப்மெண்ட், நாலு வருஷத்தில் இப்படி ஒரு மாற்றம் இருக்குமா அப்படிங்கிறத நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோங்க. இருபத்தி ஆறு லட்ச ரூபாய்க்கு தொள்ளாயிரம் சதுரடி சிஎம்டி அப்ரூவ்டு, ரெரா அப்ரூவ்டு வீடுகளுக்கு மத்தியில் ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி விற்பனை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். லேண்டாக வாங்கினா இருபத்தி ஆறு, வீடாக கட்டினா நாற்பத்தி எட்டு, double bedroom hall kitchen car பார்க்கிங்கோட கட்டி தரதாக நாங்கள் இருக்க மக்களே. ஒரு பத்து பேருக்கு மட்டும் ஒரு அரிய வாய்ப்பு. சரௌண்டிங் ஃபுல்லாக அட்டகாசமான எல்லா விஷயங்களும் வந்துருச்சு. அடுத்த நியூ மாதாவரமாக உருவெடுத்துட்டு இருக்கக்கூடிய நம்ம ரெட்ஹில்ஸில் தாங்க. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெயின் லொக்கேஷன் வந்து ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் கிலோமீட்டரில் இதே ரோட்டில் சோத்துப்பாக்கம் ரோட்டில் தாங்க நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. வாங்க ப்ராப்பர்ட்டி பார்ப்போம். ஹாய் மக்களே, வர்ற ஏ டு Z வந்து பார்த்தீங்கன்னா வர்ற வழிகள்லாம் நம்ம பார்த்துட்டோம். வர்ற வழிகள் எல்லாமே பிளாக் டாப் ரோட்டில் நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. ஃப்ரண்ட் வந்து இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாலு வருஷத்தில் ஒரு அபரிவிதமான வளர்ச்சி. இந்த காம்பவுண்டுக்குள்ள தான் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோங்க. வாங்க, என்னென்ன சிறப்புகள் இருக்குது, எப்படிப்பட்ட டெவலப்மெண்ட் இருக்குது, ஏ டு Z பார்த்துருவோம். மகளே, கரெக்டாக ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டேங்க. ஒரு வளர்ச்சிக்கான இடத்துக்கு மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன முக்கியம்னா டிரான்ஸ்போர்ட் முக்கியம், டெவலப்மெண்ட் முக்கியம், அந்த ஏரியாவை சுற்றி வீடுகள்லாம் இருக்கணும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டுக்கு நூறு சதவீதம் பொருந்தும். பாருங்கள், பேக்ரவுண்டில் எவ்வளோ வீடுகள் இருக்குதுன்னு. ஒரு ஏரியா வந்து சிட்டிக்கு பக்கத்தில் இருக்குது, அதே சமயம் டிரான்ஸ்போர்ட் ரொம்ப நல்லா இருக்குது, அதே சமயம் டெவலப்மெண்ட் இருக்குது. இது எல்லாமே வந்து ஒரு வளர்ச்சிகர வளர்ச்சிகரமான ஏரியாவுக்கு மிக முக்கியமான டெவலப்மெண்ட்ஸுக்கான இதுதாங்க முதல் பார்வை. நம்ம ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில், உதாரணத்துக்கு சொல்லப்போனால் இன்றைக்கி ரெட்ஹில்ஸ்லேருந்து சரியாக ஒன்றரை கிலோமீட்டர் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்துட்டோம். ஃபுல்லாக வந்து டெவலப்மெண்ட்டான ஏரியா தான். வர வழிகள்லாம் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிட்டோம். சதுரடி விலை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சிஎம்டி அப்ரூவ்டோட இருபத்தி ஆறு லட்ச ரூபாய் இருந்தால் போதுங்க, உங்களுக்கு லேண்டு வாங்கிக்கலாம். அதே சமயம் மேற்கொண்டு ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு லட்ச ரூபா போட்டால் டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட நீங்கள் வீடு கட்டிக்கலாம். ஒரு சதுரடி விலை ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. ஒரு தொள்ளாயிரம் சதுரடி வாங்கினா இருபத்தி ஆறு லட்ச ரூபா தான் வருது. இதில் வந்து நீங்கள் லேண்டாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம், வீடாகவும் வேணாலும் உங்களுக்கு வந்து ஒரு இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா இருபத்தி மூணு லட்ச ரூபா வச்சா நீங்கள் கட்டிடலாம். மொத்தம் ஒரு நாற்பத்தெட்டு லட்ச ரூபா இருக்குது உங்கள் கையில் அப்படின்னா உங்களுக்கு டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட கார் பார்க்கிங்கோட இங்கே ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்கிக்க முடியும். நம்ம கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பிளாட் விற்பனைக்கு இருக்குது இந்த சரௌண்டிங்கில். ரைட் ஹேண்ட் சைடு ஆகட்டும், நார்த் ஃபேஸிங்கில் ஆகட்டும், சவுத் ஃபேஸிங்கில் ஆகட்டும், இந்த சரௌண்டிங்கில் பாருங்கள். இந்த வீட்டுக்கு அப்படி பின்னாடி இருக்குது. ஆல்ரெடி வீடுகள் கட்டிட்டு இருக்காங்க.
அதுக்கு அப்படி பேக் சைடில் நம்மகிட்ட ப்ராப்பர்ட்டி இருக்குது, ஃப்ரண்ட்டில் ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த சரௌண்டிங்கில் வந்து ஃபுல் ஃபுல்லாக வந்து இப்போ இன்றைக்கி மக்கள் வந்து உள்ளே குடியிருந்துட்டு இருக்க பகுதியில் ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுவும் பட்ஜெட்டில் ஒரு இருபத்தாறு லட்ச ரூபாய்க்கு ஒரு தொள்ளாயிரம் சதுரடிங்கிறது ஒரு டீசெண்டான ஒரு நல்ல ஸ்கொயர் ஃபீட், ஒரு நடுத்தர மக்கள் வாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு அருமையான இடத்த நம்ம நார்த் அண்ட் சவுத் ஃபேஸிங்கில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். திரையில திரு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். லேண்டாக வாங்கினா இருபத்தி ஆறு லட்ச ரூபாய், வீடாக கட்டி கொடுத்தா வந்து நாற்பத்தி எட்டு லட்ச ரூபாய்க்கு நம்ம கட்டி கொடுக்க ரெடியாக இருக்குங்க. திரையில திரு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் ஜாகிர்.